அருணகிரிநாதர் பெருமான் முருகப்பெருமானிடம் அடியார்களுக்கு அவமானம், அதாவது ஈனம் என்ற அவமானம் ஏற்படாதவாறு காத்தருளும் திருப்புகழ். இந்த பாடலின் பொருளை வந்து அடியேன் வந்து இப்போ சொல்கிறேன் கேளுங்க. உருக்கார் வாலி கண்கள் பொறுப்பார் வாதனங்கள் உகப்பார் வாழச்சந்திரனூர் தனூலாம் உருச்சேர் நீன் மருங்குல் பனை தோலோதி கொண்ட உவப்பார் மேல் விழுந்து திரிவோர்கள் அருக்காமாதர் தங்கள் வரைக்கே ஓடி என்ப வலைக்கே போனும் நெஞ்சன் அதிபாவி. தன்னை விரும்பாத அசட்டை பண்ணுகின்ற பொது மாதர்களுடைய இருப்பிடத்துக்கே வந்து அவங்களுடைய மலை என்ன கொங்கையை விரும்பி ஓடி அந்த காமசுக வலைக்கே பூண்ட மனத்தினன் மகா பாவியாகிய நான் எனது அசட்டுத்தனத்தால் அசட்டால் மூடுகின்ற மசக்கால் மாயும் இந்த அவத்தால் ஈனமின்றி அருள்வாயே. என்னுடைய அசட்டுத்தனத்தால் மூடுகின்ற மசக்கால், அதாவது நான் மனம் தடுமாறுதலால் மழுங்கு போய் இந்த ஏற்படுகின்ற ஈனம் என்றால் வந்து இங்கே அவமானம், இழிவு என்று பொருள் கொள்ளலாம். அதை அடையாதவாறு எனக்கு அருள் புரிவாயாக முருகா. அடுத்து எருக்கார் தாலி தும்பை மறுசேர்போது கங்கை இணை சூடாதி நம்பர் புதல்வோனே. எருக்கார்னா அத்தி, அருகு, தும்பை, வாசனை புரிந்த மலர்கள், கங்கையாறு, இவதமே சூடிலவர் யாரு? சிவபெருமான். அந்த ஆதியாகிய சிவபிரானது புதல்வனே. இருக்காவே நினைந்து துதிப்பார் நாவி நெஞ்சில் இருப்பார் யானை தங்கு மணிமார்பா. இங்கே இருக்காவே என்பது ருக்கு என்ற வேதத்தை சொல்லலாம். அதை விட முருகப்பெருமானுடைய இருக்கால் திருவடியை நினைந்த துதிப்பார்கள் வந்து நாவிலும் நெஞ்சிலும் இருப்பவனே. யானை தங்க மணிமார்பா தேவசேனை அணையும் அழகிய மார்பனே என்பது தான் அதனுடைய பொருள். செருக்காலே மிகுந்த கடற்சூர் மாலை வென்ற திரள் சேர் வேல் கை கொண்ட முருகோனே. ஆணவத்தால் மிகுந்த சூரன், கடலில் வந்து மாமரமாய் நின்ற சூரன் அழிய வெற்றி வாய்ந்த வேலாயுதத்தை வந்து கையில் கொண்ட முருகனே. தினைக்கோர் காவல் கொண்ட குரத்தேன் மாது பங்க திருப்போரூர மந்த பெருமாளே.
திணைக்கோர்னா திணைப்புணத்தை வந்து காவல் காத்து கொண்டிருந்த குரக்குல மாது, அதாவது என்னுடைய வள்ளி நாயகி தேன் போல பேசுகின்ற அந்த இனிய மங்கையின் பங்கனேன்னா கணவனே மணாளனே என்பது தான் இதனுடைய பொருள். திருப்போரூரில் வந்து அமர்ந்த பெருமாளே. இந்த திருப்புகழ் வந்து மிகவும் ரொம்ப முக்கியமானதுன்னா இந்த ஈனம் என்ற அவமானம் ஏற்படாதமாறு என்னை காத்தருள்வாயாக, அருள் புரிவாயாக என்பதை தான் இதை அடியார்கள் சார்பாக அருணகிரிநாதர் வந்து நமக்காக வேண்டிக்கொண்ட திருப்புகழ். இதை நான் அழகாக பாடி காட்டுறேன் பாருங்க. உருக்கார் வாலி கண்கள் பொறுப்பார் வாரணங்கள் உகப்பார் பால சந்திரனு தனூலா உருச்சே நீன் மருங்குள் பனை தோலோதி கொண்ட உவப்பார் மேல் விழுந்து திரிவோர்கள் அருக்கா மாதர் தங்கள் வரைக்கே ஓடி இன்ப வளைக்கே பூணும் நெஞ்சன் அதிபாவி அசட்டால் மூடுகின்ற மசக்கால் மாயும் இந்த அவத்தால் ஈனமின்றி அருள்வாயே. எருக்கார் தாலி தும்பை மறுசேர் போது கங்கை இணை சூடாதி நம்பர் புதல்வோனே இருக்காவே நினைந்து துதிப்பார் நாவி நெஞ்சில் இருப்பார் யானை தங்கு மணிமார்பார் செருக்காலே மிகுந்த கடல் சூர் மாலவென்ற திரள் சேர்வேல் கை கொண்ட முருகோனே தினைக்கோர் காவல் கொண்ட குரத்தேன் மாதுபங்க திருப்போரூரமர்ந்த பெருமாளே தினைக்கோர் காவல் கொண்ட குரத்தேன் மாதுபங்க திருப்போரூரமர்ந்த பெருமாளே.